மதுரை மதுரா கார் கன்சல்டன்சியில் இருக்கிறேன். கமர்ஷியல் வெஹிக்கிளில் எல்லா விதமான காரும் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். புதுசாக வந்திருக்கிறவங்களுக்காக உங்களுக்கு ஒரு அறிமுகம். மதுரை ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய மதுரா கார் கன்சல்டன்சியில் இருக்காங்க. இங்கே வந்து Bolero pickup, long size Bolero pickup, அதே மாதிரி லோ பட்ஜெட் கேட்டகரிலையும் இருக்கு. இருக்கு பெரிய வண்டியில கூண்டு வண்டி இருக்கு, சின்ன வண்டியில டாடா ஏசில கூண்டு வண்டிகள் இருக்கு. எல்லாமே லோ பட்ஜெட்ல டாடா ஏசிகள் அவைலபிளா இருக்குங்க. லோடு வண்டியிலே உள்ள ஜெயோ, ஸோ இந்த வண்டியும் இருக்குங்க. பார்த்துடலாம். மதுரா கார் கன்சல்டன்சி எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம மதுரை ஒத்தக்கடையில கொசமன்றம் ஃபைனான்ஸ் இருக்கும், பக்கத்துலேயே ஒரு சர்ச் ஒன்று இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க யானைமலை ஒத்தக்கடை.
நல்லா இருக்கோம்ண்ணே. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேனே, அருமையா இருக்கேன். சரி ஓகேண்ணே, நான் எல்லாமே டீட்டெயில்ஸ் பேசிட்டேன். ஸோ அதனால நம்ம வண்டியுடைய டீட்டெயில்ஸ் நேரடியாக போயிடலாம்.
சரிங்க. சரிண்ணே, சொல்லிடுறோம்ண்ணே.
வண்டியுடைய இந்த வண்டி என்ன வண்டிண்ணே? ஏசி உள்ள வண்டிங்களா அது?
அண்ணே ம அண்ணே மகேந்திரா ஜியோ ஏசி உள்ள வண்டினே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸும் ஒரு பதினோரு மாதம் இருக்குது.
ஓகே. ம் ம்
இது கோட் பண்ணுற விலை வந்து எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம்.
எவ்வளோண்ணே லோன் கிடைக்கும்?
லோன் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா முடி போட்டுக்கலாண்ணே.
அப்படின்னா இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும்ல?
ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் போட்டுக்கலாம். ஆமாம், நம்ம குறைச்சி கொடுப்போம்ல, நம்ம சொல்கிற விலை இல்லை இல்லைண்ணே, நேரடி போட்டு ஆ குறைச்சி கொடுக்கலாம்.
ஆமாம், அது எப்படி இருந்தாலுமே கொஞ்சம் குறைச்சிக்கிருவாங்க.
நேரில் வர சொல்லுங்க, வண்டி தெளிவாக இருக்கும்.
ஓகே, வண்டியில வேலை எதுவும்? ஆனால் பெரிய வெயிட் ஏற்றாத வண்டின்னு சொன்னீங்களா?
ஆமாம், வெயிட் ஏற்றலை, வெயிட் இல்லாத வெயிட் ஏற்றாத வண்டி தான், கம்பெனிக்கு ஓடின வண்டி தான்.
ஓகே. ம்
லோ கிலோமீட்டர் தான், ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆமாம்.
நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பார்ப்போம்.
ஓகே, இதுக்கு என்னென்ன ஆஃபர் தரேன் நீங்களே?
இதுக்கு ஆஃபர் தானே, தீபாவளி ஆயுத பூஜை ஆஃபர் உண்டு.
ம் ம் ம்
ஒன்று மொபைல் இருக்கு, மொபைல் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள மொபைலு, அப்படி இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள தீபாவளி பட்டாசு,
பட்டாசு வாங்கிக்கலாம். ஓகேண்ணே ஓகேண்ணே.
எது வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பொலிரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு.
அடுத்து ம் லே லென்த்து படியாண்ணே இது?
ஆமாம், பெரிய வண்டி, சின்ன வண்டியில் பெரிய வண்டி பொலிரோ, பெரிய பிக்கப்பு, டி என்ஜின், சாதா வண்டி.
ம் ம்
இதுக்கு ஓனர் வந்து மூணு owner. F C insurance one year போட்டு கொடுத்துலாம். ரெண்டு டயர் புது டயரு, வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா உள்ள ஆஃபர் இருக்குது. உனக்கு ஹோம் சிஸ்டம் கொடுக்கலாம், இல்லை ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கலாம், ஏதாவது ஒரு கிஃப்ட் ஒன்று உண்டு.
ஆமாம், ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்குள்ள.
நம்ம ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே. இதுக்கு லோன் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா முடியும் லோன் பண்ணிக்கலாம். இது கோட் பண்ணுற விலை வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ குறைச்சி தர முடியுமோ குறைச்சி தரோம்.
ஓகேண்ணே. அடுத்து இந்த டாடா ஏசி
அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து டாடா ஏசி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, கூண்டு வண்டி.
கூண்டு வண்டி.
இது கண்டெய்னர்லாம் புது வண்டி, கண்டெய்னர் புதுசு, டயர் ரெண்டு டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம்.
ம் ம்
வண்டி இன்ஜின் இன்ஜின்லாம் பக்கா தெளிவாக இருக்கும், சேசெல்லாம் தெளிவாக இருக்கும். இது கோட் பண்ணுற விலை வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கும் கிஃப்ட்டு உண்டு, இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கிஃப்ட்டு உண்டு. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே.
ஓகே,
ஆனால் இது வந்து மாடல் கம்மி, ரேட்டும் கம்மி, ஆனால் கண்டெய்னர் புதுசு.
கண்டெய்னர் புது கண்டெய்னர்.
ஓகே, அடுத்து இந்த வண்டி.
அடுத்து ஒரு கண்டெய்னர் பார்க்கலாம். அடுத்து ஒரு பிஎஸ் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்.
ம்
இது டப்பாயில் உள்ள டைப்பு, வண்டி தெளிவாக இருக்கும்.
ம்
இதுவும் ஓசா கண்டெய்னரு, வண்டி சுத்தமாக சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
ஓகே.
இதுக்கு எஃப்சி வந்து ஒரு பதிமூணு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். இது கோட் பண்ணுற விலை வந்து நாலு அறுபது கோட் பண்ணுறோம். இதுக்கு ஒரு மொபைல் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள வெடி பாக்ஸ் ஒன்று கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகேண்ணே. அடுத்து ஒரு கண்டெய்னர். இது வந்து சைடு ஓப்பன்ல இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே, இதோடைய டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணே.
இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இது ஒரு கண்டெய்னர் தான். டாடா ஏஸ் கண்டெய்னர் மட்டும் இன்றைக்கி ஒரு நாலு வண்டி இருக்குது நம்மக்கிட்ட.
நாலு இருக்கு. ஆமா.
டாடா ஏசியில் மூணு இருக்குது, இன்ட்ராவில் ஒன்று இருக்குது.
ம்
இது சைடு ஒரு சைடு டோர் உள்ள வண்டி கண்டெய்னரு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு.
கண்டெய்னரு. ம்
இது ஓனர் மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு, எஃப்சி வந்து ஒன் இயரு, இன்சூரன்ஸு அஞ்சு மாதம்.
ம்
வண்டி தெளிவாக இருக்கும். டயர் இயர் எல்லாமே புது டயர் தான்.
ம்
இது கோட் பண்ணுற விலை வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறோம்.
ஓகே.
இது ஒரு அஞ்சு ஐயாயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துர்லாம். இதுக்கு ஐயாயிரம் ஆஃபர் உண்டு.
ம் ஐயாயிரம் ரூபானா ஸ்மார்ட் வாட்சு, சம்திங் ஸ்பீக்கர் ஏதோ ம் அந்த மாதிரி.
நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆமாம், ஸ்மார்ட் வாட்ச் இல்லைன்னா ஹோம் சிஸ்டம் இல்லைன்னா மியூசிக் சிஸ்டம் ஏதாவது ஒன்று கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே. இந்த டாடா ஏசிண்ணே?
அடுத்து அடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ம்
இது டாடா ஏஸ் ஹெச்டி.
ஓகேண்ணே.
இது லோ மாடல் தான்.
ம்
பன்னெண்டு, வண்டி தெளிவாக இருக்கும்.
ம்
தொட்டி இட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். இது கோட் பண்ணுற அளவு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கும் ஆஃபர் உண்டு, ஒரு ஐயாயிரம் ஆஃபர் உண்டு.
ம்
ஸ்மார்ட் வாட்ச்சு, அப்படி இல்லைன்னா ஒரு டேஷ்போர்டு கேமரா, ஏதாவது ஒரு ஆஃபரு இந்த வண்டிக்கு உண்டு.
பண்ணிடலாம்.
ஆமாம்.
ஓகேண்ணே. இந்த டாடா ஏஸ்?
பதினஞ்சு.
ம்
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு ஹெச்டி, டாடா ஏஸ் ஹெச்டி.
ஓகே.
இது ஓனர் வந்து அஞ்சு owner, F C insurance one year எடுத்து கொடுத்துடலாம். ரெண்டு டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். இன்ஜின் கேபின் இது ஓனர் தான் ஹெச், மற்றபடி வண்டி சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே.
இதுக்கு இதுக்கு ஒரு ஐயாயிரம் ஆஃபர் கொடுத்துடலாம்.
ம்
இதுக்கும் வந்து ஏதாவது ஒன்று மியூசிக் சிஸ்டம் கொடுத்துடலாம், இல்லை ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா
அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி. இப்போ எனக்கு மியூசிக் சிஸ்டம் போடுப்பா.
டேஷ்போர்டு கேமரா கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று.
ஆமாம். என்ன ப்ரைஸ்ண்ணே கேட்டீங்க?
ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ரெண்டு தொண்ணூறுக்கு ஃபைனல்.
ஆமாம், கேட்குற விலை வந்து கேட்குற விலை வந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம்.
லோன் என்னத்துக்காகவும்? ம்
இது கம்மி பண்ணி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். லோன் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா முடியும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓ, அப்படின்னா அங்கே நாற்பது அங்கிட்டு ஒரு முப்பது நாற்பதுனா ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதுமே.
ஐம்பது ரூபா இருந்தால் போதும்.
ஓகேண்ணே. அடுத்து
அடுத்து ஒரு வண்டி பார்க்கலாம், ஹெச்டி பார்க்கலாம். டாடா ஏசி லேட்டஸ்ட் தான், பதினேழு பதினேழு வண்டி தெளிவாக இருக்கும்.
இது லேட்டஸ்ட் மாடல் மாதிரி தெரியுது. பதினேழு. ம் பாடி நல்லா இருக்குண்ணே.
ரெண்டு ஓனரு ரெண்டு ஓனர் கண்டிஷனு.
ம் ம்
இதுக்கு கோட் பண்ணுற விலை வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். டயர் ஏர்லாம் புது டயர் தான். F C insurance one year, owner ரெண்டு ஓனரு.
ம் ம்
இது வண்டி பக்காவாக இருக்கும். மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
இதுக்கு லோன் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா அந்த வண்டிக்கு லோன் பண்ணிடலாம்.
ம்
அதிகபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா முடியும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணிடலாம்.
ம்
மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம் அந்த வண்டி.
ஓகேண்ணே.
வண்டி தெளிவாக இருக்கும், நம்பி வரலாம்.
ஓகேண்ணே. அடுத்த வண்டி.
அடுத்து ஒரு பதினாலு பார்க்கலாம்.
ம்
அடுத்து ஒரு பதினாலு கட்சி தான். இந்த டைம் வந்து டாடா ஏஸ் நிறையா இருக்கு. போன டைம்ல டாடா ஏஸ் இல்லை, இந்த டைம் டாடா ஏஸ் நிறையா இருக்கு.
ஆமாம், போட்டாட்டி
அதுவும் கச்சிட்டியா இருக்கு. கச்சிட்டி தான் நிறைய பேர் கேட்குறீங்க, கச்சிட்டியா இருக்கு இந்த டைம்.
ஓகே,
நேரில் வாங்க. இது பதினாலு மாடலு. இதுக்கு ஓனர் வந்து மூணு owner. F C insurance one year போட்டு கொடுத்துடலாம். வண்டிக்கு பெயிண்டிங் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு ரெண்டு டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி இந்த மாதிரி இருக்காது. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன டேஸ்ட்டை கேட்குறீங்களோ அந்த கலர் அடித்து கொடுத்துடலாம். இது கோட் பண்ணுற விலை வந்து மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். இதுவும் நெகட்டிவ் ப்ரைஸ் எல்லாம் ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
அனுசரித்து கொடுக்கலாம்.
இதுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஆனால் இப்போ நம்ம பார்க்குற மாதிரி இருக்காது, ரெடி பண்ணி தந்துடலாம்.
ரெடி பண்ணி வண்டி கொடுத்துருவோம். அந்த வண்டி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே. ஓகே,
அந்த கண்டிஷன்ல அந்த வண்டி கொடுத்துருவோம்.
ரைட். அடுத்த வண்டி.
அடுத்து ஒரு தோஸ்து பார்ப்போம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இது ஓனர் நாலு ஓனரு.
ம்
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு ஆறு மாதம் இருக்குது.
ம்
வண்டி தெளிவாக இருக்கும். இது கோட் பண்ணுற விலை வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஆஃபர் இருக்குது. ஒன்று பட்டாசு வாங்கிக்கலாம், அப்படின்னா மியூசிக் சிஸ்டம் வாங்கிக்கலாம், ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம்.
ம் ம்
இல்லை ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கலாம், இல்லை டேஷ்போர்டு கே கேமரா வாங்கிக்கலாம், ஏதாவது ஒன்று கொடுத்துடலாம்.
ம்
வாங்க, நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லோன் வந்து மூணே லட்சம் முடி இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே. அடுத்து அடுத்த வண்டி.
அடுத்து ஒரு டா டாட்டா இன்ட்ரா பார்க்கலாம். We thirty we thirty நிறையா பேர் கேட்பீங்க.
ஆமாம்.
கண்டெய்னரு, அது கண்டெய்னர் வண்டி. நீ கண்டெய்னர் போடணுனாவே ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு போடணும் நீங்கள்.
ம்
வண்டி தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், டயரு ஏறு எல்லாமே பக்கா தெளிவு. வண்டி சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் வந்து ஒரு அறுபது சில்லறை தான் ஓடி இருக்கு. நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. இது கேட்குற விலை வந்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறோம்.
ம்
இன்னும் குறைச்சி கொடுக்கலாம். இதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிஃப்ட் பாக்ஸு, ஏதாவது வெடி, பத்தாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் மொபைலு ஏதாவது ஒன்று கொடுத்துடலாம்.
ம் அல்லது மொபைலோ. ஓகேண்ணே. அடுத்த இதுக்கு லோன் ஆகுமாண்ணே?
வரையிலே நோட் பண்ணிக்கங்க. இந்த வண்டிக்கு என்ன கிஃப்ட் சொன்னாங்களான்னு அந்த கிஃப்ட்டை கேட்டு வாங்கிக்கோங்க.
ம் ஓகேண்ணே.
அவ்வளோ.
லோன்
லோன் வந்து ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியும் இந்த வண்டிக்கு லோன் போட்டுக்கலாம்.
ஓகேண்ணே.
இது ஒரு தோஸ்து தண்ணி வண்டி பார்க்கலாம்.
தண்ணி வண்டி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் அசோக் லேலான்னு தோஸ்து, நாலு போல்டு வண்டி.
ம் ஓகே.
டேங்கர் வந்து மூவாயிரத்தி இரநூத்தம்பது லிட்ரு.
ம் ஆனால் புது டேங்க் மாதிரி இருக்கேண்ணே.
வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். டயரு புது டேங்கு தானே, புது வண்டி தானே, இருபத்தி ரெண்டு தானே.
ஓகே.
டேங்க் வந்து அவங்க ரெண்டாவது ஓனர் வாங்கி தான் டேங்க் போட்டிருக்காங்க. புது டேங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் போடல டேங்கு, ரெண்டாவது ஓனர் எண்டாஸோட இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஓனரோட டேங்க் இல்லை.
இது கோட் பண்ற விலை வந்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்றோம். இதுக்கு ஒரு மொபைல் ஃப்ரீ, கேட்டு வாங்கிட்டு போகலாம். அந்த வண்டிக்கு மொபைல் கேட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
ஃபைவ் ஜி மொபைல் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு ஓகே.
சாம்சங் மொபைல் கேட்டு வாங்கிட்டு போகலாம். இதுக்கு லோன் வந்து ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பண்ணி பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே. அடுத்து இந்த முனீஸ்வரன்
அடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபது பார்க்கலாம். தோஸ்து அஞ்சு போல்டு தோஸ்து, அஞ்சு போல்டு தோஸ்து ஒன்று தான் இருக்கு.
அஞ்சு போல்ட்டு தோஸ்து. ம் ம் ஓகே.
ரெண்டு மூணு இருந்துச்சு போயிருச்சு. இது ஒரு வண்டி தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே ஒரு வருஷ கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும்.
ம்
இதுக்கு இந்த தொட்டி ஆ வேணாம், எனக்கு வேற தொட்டி வேணும்னா வேற தொட்டி போட்டு கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே.
இது கோட் பண்ணுற விலை வந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுக்கும் ஒரு மொபைல் ஃப்ரீ.
ஓகே,
எந்த தோஸ்தை எடுத்தாலும் ஒரு மொபைல் ஃப்ரீ.
மொபைல் ஃப்ரீ, அதுவும் ஃபைவ் ஜி மொபைல்.
ஆமாம், five G mobile, Samsung mobile.
ஓகேண்ணே. அடுத்து
அடுத்து ஒரு பிக்கப் பார்ப்போம்.
ட்ரிபிள் ஆர்.
ஒரு பிக்கப் பார்க்கலாம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. இதுக்கு எஃப்சி வந்து ஒரு வருஷம், இன்சூரன்ஸு மூணு மாதம் இருக்குது.
ம்
வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டு டயர் பேக், ரெண்டு வாழைக்காய் பட்டனு ஒரிஜினலு, தொட்டி புது தொட்டி, எக்ஸ்ட்ரா லாங் வண்டி, பெரிய வண்டி, எக்ஸ்ட்ரா லாங்கு. இதுக்கு லோன் வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா போட்டுக்கலாம்.
ம்
இது கோட் பண்ணுற விலை வந்து ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம்.
ம்
நேரில் வாங்க, சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம்.
ம்
இதுக்கு ஒரு மொபைல் ஆஃபர் ஃப்ரீ.
ஓகே,
இல்லைன்னா பட்டா பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள பட்டாசு ஃப்ரீ.
ஃப்ரீ பண்ணிடலாம்.
ஆமாம்,
ஓகே, அடுத்து ஒரு பொலேரோ, இது truck plus.
Truck plus, Bolero truck plus ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஓனர் ரெண்டு ஓனரு, வண்டி தெளிவாக இருக்கும்.
ம் ம்
இது எஃப்சி இன்சூரன்ஸு, எஃப்சி வந்து பதினெட்டு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸு மூணு மாதம் இருக்குது. இது கோட் பண்ணுற விலை வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதுக்கு ஒரு மொபைல் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். லோன் வந்து அஞ்சு லட்ச ரூபா முடியும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே.
இந்த வண்டிக்கு ஒரு கையில் ஒரு நாற்பது ரூபா நம்ம விலை பேசி குறைச்சிட்டா ஒரு நாற்பது ரூபா தான் இந்த வண்டி லோன் போட்டு எடுத்துக்கலாம். அந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி தான் அந்த வண்டி.
ஓகே, டாடா ஏசி.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, டாடா ஏசி, ரெண்டு ஓனர் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயரு.
ம் ம் ம்
வண்டி சூப்பராக இருக்கும். தொட்டி கேபினி எல்லாமே வண்டி தெளிவாக இருக்கும்.
ம்
இதுக்கு டயரு ரெண்டு டயரு புது டயர் போட்டு கொடுத்துடலாம். சீட்டு கவர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம்.
ம்
நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் உள்ள டேஷ்போர்டு கேமரா ஃப்ரீ, இல்லைன்னா ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ. ஏதாவது ஒரு பொருள் வாங்கிக்கலாம்.
ஒரு கொடுத்துடலாம்.
ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள எந்த பொருள் வேணாலும் கொடுத்துடலாம்.
ம் ஓகே, ரைட்ண்ணே.
கேட்டு வாங்கிட்டு போகலாம். தீபாவளி முடியும் ஆஃபர்.
ஓகே, அடுத்த வண்டி. வண்டியை முரட்டு வண்டியா இருக்கு. அஞ்சு போல்ட்டா? ஆமாண்ணே, அஞ்சு போல்ட் வண்டி.
அஞ்சு போல்டு வண்டி தான். அஞ்சு போல்டு வண்டி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க லோடுக்காண்டி.
ஆனா நல்லா அந்த
பெரிய ஏழ்நூறு ஏழ்நூறுக்கு பஞ்சு டயர் போட்டு வச்சிருக்காங்க.
அதான் பெரிய டயரு, பின்னாடியுமே வந்து அந்த ஆ கிரவுண்ட் போட்டு வச்சிருக்காங்க.
பேக்கு கிரவுண்ட்லாம் ஆல்ட்ருண்ணா, கிரவுண்டு எல்லாமே ஆல்ட்ரு. வண்டி தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு, எஃப்சி இன்சூரன்ஸு ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம்.
ம் ம்
இது வண்டி பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம். பெயிண்டிங் பண்ணலை இன்னும். வண்டி இப்போ தான் வந்துச்சு.
ம்
ரெண்டு டூ டேஸ் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு வண்டி.
ம்
வேலை பார்க்க அடுத்தடுத்து வண்டி இன்னும் ஒரு அஞ்சாறு வண்டி வெளியில் கிடக்கு.
ம்
வேலை பார்க்க அதை முடிச்சு தான் ஒன்று ஒன்றா வேலைக்கு விட்றோம்.
ம்
நேரில் வாங்க, வண்டி பிடிச்சுன்னா அட்வான்ஸ் போடுங்க.
ம்
உங்களுக்கு என்ன பண்ணி கொடுமோ பண்ணி கொடுக்கலாம். இது கேட்குற விலை வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம்.
ம்
சின்ன விஷயம் வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். அஞ்சு லட்ச ரூபா முடியும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு.
ஓகே.
நேரில் வாங்க. இதுக்கு ஒரு மொபைல் ஃப்ரீ.
ம்
வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மொபைலு அப்படி இல்லைன்னா பட்டாசு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள பட்டாசு.
ம்
அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது அந்த டேஷ்போர்டு கேமரா வேணுமா, எது வேணுமா கேளுங்க, வாங்கி தரோம்.
ம் ஓகேண்ணே.
Okay, thank you.
எல்லா வண்டியும் பார்த்துட்டோமாண்ணே?
எல்லா வண்டியும் பார்த்தாச்சு.
ரைட்ண்ணே. நேரில் நேரில் வரக்கூடிய ம் ம் ஓகேண்ணே, ரொம்ப நன்றி.
இன்னும் வண்டி இருக்குது, இன்னும் ஒரு பத்து வண்டி வெளியில் கிடக்கு. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.